கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, இழந்து போனதை திரும்பவும் தருவார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். லூக்கா 19:10. ஒரு பணக்கார கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு பட்ட பெயர் உண்டாம். அந்த பெயரை சொன்னால்தான் அந்த ஊரில் அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த பட்ட பெயர் நிலைத்து அந்த கிராமங்களுக்கு நின்றது. உதாரணமாக அல்லி மூப்பன் குடும்பம், முடவன் குடும்பம், சொன்னி குடும்பம், சுக்கன் குடும்பம், சேயின் குடும்பம், இப்படி பல குடும்பங்கள் உண்டாம். அதில் புலுகினி குடும்பம் என்று ஒரு பிரபலமான குடும்பமும் இருந்தது. அந்த குடும்பத்தார்கள் வியாபாரம் செய்து நல்ல தொழிலதிபர்களாகவும் வசதியும் செல்வாக்கும் நிறைந்தவர்களாய் இருந்தனர். அந்த குடும்பத்திற்கு அவர்களது பாட்டன் காலத்தில் புலுகினி குடும்பம் என்று பெயர் ஏற்பட்டு விட்டது. அது இந்நாள் வரை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. புலுகினி என்ற அடைமொழி அவர்களுக்கு மிகுந்த அவமானமாய் இருந்தது. அந்த பெயரை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டினர். அதன்படி அந்த கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு செய்து, அந்த விருந்தின் போது எங்கள் குடும்பத்தை இனி புலுகினி குடும்பம் என்று யாரும் அழைக்க வேண்டாம் என்று அவர்கள் சொன்னார்களாம். அதன்படி விருந்து ஆரம்பமானது. அந்த புலுகினி குடும்ப தலைவர் மைக்கை பிடித்து ஊர் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்தாராம். அன்பான சொந்த பந்தங்களே, உங்களுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். இனி யாரும் எங்களை புலுகினி என்ற வார்த்தையை வைத்து, எங்கள் முன்னோர் காலத்தில் வைத்து அந்த வார்த்தையை வைத்து எங்களை அழைக்க வேண்டாம். அந்த பெயர் எங்களுக்கு மிகுந்த அவமானமாக இருக்கிறது என்று கூறினார்களாம். எல்லாரும் சரி என்று தாழ்மையோடு கேட்டு விருந்து அருந்திவிட்டு தாம்பூலங்களை வாங்கி கொண்டு மகிழ்ச்சியாக வீடுக்கு திரும்பினர். தாம்பூலத்தை கையில் வைத்து கொண்டு குதூகலமாக வீடு திரும்பிக் கொண்டிருப்பவர்களை பார்த்து சிலர் எங்கு சென்று வருகிறீர்கள் என்று சொன்னபோது, புலுகினி வீட்டில் விருந்து சாப்பாடு சாப்பிட்டு விட்டு வருகிறோம், இது புலுகினி வீட்டில் கொடுத்த தாம்பூலம் என்று சிரித்து கொண்டே கூறி போனார்களாம். மற்றவர்களும் புலுகினி வீட்டில் விருந்தா என்று மீண்டும் புலுகினி வீடு புலுகினி வீடு என்று மக்கள் வாயிலிருந்து அடிக்கடி வருவதை பார்த்து அவர்கள் நொந்து போய்விட்டனராம். அந்த பெயர் அந்த குடும்பத்திற்கு நிலைத்து போய்விட்டது. அவர்கள் செய்த தவறுகளோ ஏதோ அந்த குடும்பத்தினரை அப்படியாக அழைத்து விட்டனர். வேதத்திலும் சகேயு என்ற ஒரு மனிதன் வரி வசூலிக்கிறவனாய் காணப்பட்டான். மக்கள் அனைவராலும் அவன் வெறுக்கப்பட்டவனாய் பண வசூல் செய்கிறவன் என்பதை அந்த ஊரிலே அவனுக்கு மிகுந்த ஒரு அவமானமாய் இருந்தது. அவன் பெரிய செல்வந்தனாய் இருந்தாலும் அவனுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் காணப்பட்டு இருந்தது. ஆகவே இந்த நாட்களில் இயேசு அந்த ஊரில் செல்கிறார் என்பதை அறிந்தவுடன் அவன் இயேசுவை காண வேண்டும் என்று அந்த கூட்டத்தின் நடுவில் அவன் குள்ளனாய் இருக்கிறதுனால் ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறி பார்க்கிறான். ஆண்டவருக்கு எல்லாவற்றையும் தெரியும். அவனது மனநிலை எல்லாவற்றையும் அறிந்த தேவன் அவனை பார்த்து, நீ இறங்கி வா, உன் வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லுகிறார். அவன் உடனே ஆண்டவரை காண வேண்டும் என்று ஆசையோடு ஏறி நின்றவன் உடனே இறங்கி வந்து தனது தவறுகளை எல்லாவற்றையும் அறிக்கை செய்து, நான் யாரிடமும் அதிகமாய் வரி வசூல் செய்ததுண்டானால் நாளத்தனையாக திருப்பி கொடுத்து விடுவேன் என்று அர்ப்பணிக்கிறதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்விலும் நாம் இழந்த எந்த ஒரு காரியங்களாக இருப்பினும் நம்மளது பெயர் கெட்ட நிலைமையில் காணப்படலாம். எல்லாவற்றையும் மீட்டு தருவதற்கு தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், சகேயு ஆண்டவரை காண வேண்டும் என்று ஆவலோடு அந்த கூட்டத்தின் நடுவிலும் எப்படியாவது அவரை காண வேண்டும் என்று அத்திமரத்தின் மேல் ஏறி நின்று பார்த்தது போல நாமும் நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலோ, அவமானமான சூழ்நிலையிலோ, இழந்த சூழ்நிலையின் மத்தியிலும் நாம் இயேசுவை காண வேண்டும் என்று விரும்பும்போது நாம் இழந்த எல்லாவற்றையும் நமது சந்தோஷத்தையும் ஆண்டவர் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் நமது ஆண்டவர் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்திருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இழந்து போனவைகளை தேடவும் ரட்சிக்கவுமே இந்த உலகத்திற்கு வந்த தேவன் தாமே எங்களது வாழ்க்கையில் நாங்கள் இழந்த எல்லா காரியங்களையும் ஆண்டவரே எங்களுக்கு மீட்டு, ஆண்டவரே எங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்தரலும் அப்பா. ஆண்டவரே, எந்தெந்த காரியங்களில் ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போய் இருக்கிறோமோ அந்த காரியங்களிலெல்லாம் எங்களை மீட்டு விடுவதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். அதற்கு நாங்கள் இயேசுவை காண வேண்டும் என்ற வாஞ்சையோடு உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.